ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல டேஸ்டியான rasam saadam எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதோட ஒரு அரை அழாக்கு துவரம் பருப்பை சேர்த்து ஊற வைங்க. அடுத்தது ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு, ஒரு மூணு காஞ்ச மிளகா, இதை போட்டு நல்லா மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு பொரிச்சுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள். நான் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு சீரகத்தையும் அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டால் போதும். அதுக்கு அடுத்தது ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி புளி கரைச்சலையும் எடுத்து அந்த அரிசியில் ஊற்றிக்கோங்க. நம்ம ஒரு ஆழாக்கு அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றலாம். நான் ரெண்டு ஆழாக்கு ரெண்டரை ஆழாக்கு பருப்போடு சேர்த்து சேர்த்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு குக்கரை வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுங்க. நமக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. அதோடு நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சுட சுட டேஸ்டியான rasam saadam ரெடி. செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.